பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த குர்ஆன் ramalan மாதத்தில் தான் அருளப்பட்டுச்சு. இந்த குர்ஆனானது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இந்த நேர்வழியை தெளிவாக கூறக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டுது. அதனால் இந்த மாதத்தை யார் அடையிறாங்களோ கண்டிப்பாக அவங்க அதில் நோன்பு நோற்றே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நோன்போட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இது அல்லாஹுக்காக தான் நோக்குறோம். அதையும் தாண்டி அல்லா ரஹ்மானும் ரசூல்லாவும் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
அல்லாஹ் இந்த திரு
குர்ஆன் மூலமாக தான் நமக்கு நேர்வழி காட்டினா, இதற்காக அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்தியே ஆகணும். அதற்காக தான் அல்லாஹ் ரமலானை ஏற்படுத்தியிருக்கான். மற்ற எல்லா மாதங்களை விட அதிகம் அதிகம் குர்ஆனை இந்த மாதத்தில் ஓதணும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்பிக்கையோடையும் நற்கூலி கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம ரமலானில் நோன்பு நோக்கணும். இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ramalan மாத நோன்பு நோக்கிறவங்களோட முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கூறியிருக்காங்க. அதனால் நம்முடைய முந்தைய பாவங்கள் நிச்சயம் மன்னிக்கப்படும். ஆமீன். நம்ம முக்கியமாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நன்மை எதிர்பார்த்தவர்களாக நம்ம நோன்பு நோக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதே எண்ணத்தோடையே மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு நாள் இரவும் நம்ம இரவு தொழுகையை கண்டிப்பாக தொழணும். நம்பிக்கை கொண்டு நன்மை எதிர்பார்த்து ramalan இரவில் தொழுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்போ நம்மளுடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்க